இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டு மக்களுக்கு ரணில் விசேட உரை. முன்னாள் அமைச்சர்களுக்கு வீட்டிலிருந்து உணவு பெற அனுமதி. மயிலிட்டியில் காணி உரிமையாளர்களுடன் அடாவடியில் ஈடுபட்ட போலீசார். சஜித்தை நெருங்கிய கைது, வலுவான சாட்சியத்துடன் இறுதிக்கட்டத்தில் விசாரணை. பொது பாதுகாப்பு அமைச்சரின் போலி புகைப்படம், விசாரணைக்கு இறங்கிய சிஐடி. விசேட அதிரடி படையினர் துப்பாக்கிச்சூடு, யாழ் போதனாவில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. புலிகளின் தலைவருக்கு சாதகமாகிய மஹிந்தவின் முக்கிய அறிவிப்பு. மன்னாரில் 30வது நாள் போராட்டம், கற்கடந்த குளங்கிராம மக்கள் கலந்து கொண்டு ஆதரவு. சர்வதேச நீதி கோரிய யாழ்ப்பாணத்தில் இன்று கையெழுத்து போராட்டம். வடக்கு தேங்காய் உற்பத்தி தொடர்பில் வெளியான தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு விசேட செய்தி விடுத்துள்ளார்.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டதில் இருந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வரை தனக்கு ஆதரவாக நின்ற அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். தான் கைது செய்யப்பட்ட தருணத்திலிருந்து சமூக ஊடகங்களில் தனக்கு ஆதரவாக நின்ற அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக ரணில் தெரிவித்துள்ளார். அனைத்து தரப்பினரும் பின்னர் சந்திக்க உள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி அந்த உரையில் குறிப்பிட்டுள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களான நிமல் லான்சா மற்றும் ராஜித சேனாரத்ன ஆகியோருக்கு வீட்டிலிருந்து கொண்டு வரும் உணவுகளை உட்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இருவரின் கோரிக்கைகளுக்கு அமைய இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்ச தனது வீட்டிலிருந்து உணவு பெற அனுமதி கோரியுள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவர் நேற்று மாலை அனுமதி கோரியுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்ச எதிர்வரும் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அனுமதி கோரிக்கையை பரிசீலிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற மாகாண சபை தேர்தலின் போது நகரசபை உறுப்பினர் ஒருவர் வீட்டின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மயிலிட்டி துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பிக்க சென்ற ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்க்கும் முகமாக வலிவடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் உள்ள காணிகளின் உரிமையாளர்கள் போராட்டத்தை முன்னெடுக்க முயன்றபோது போலீசார் முதியவர்கள், பெண்கள் என்று வேறுபாடின்றி மிக மோசமான முறையில் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருந்தனர்.
அதேவேளை குறித்த சம்பவத்தை செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களையும் போலீசார் மிரட்டி தகாத வார்த்தைகளால் ஏசி துரத்தியுள்ளனர்.
மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இன்றைய தினம் திங்கட்கிழமை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது கடந்த 35 வருட காலங்களுக்கு மேலாக தமது சொந்த இடங்களிலிருந்து வெளியேறிய தற்காலிக இடங்களில் வசிக்கும் மக்கள் தமது காணிகளை விடுவிக்குமாறு கடந்த பல வருடங்களாக கோரி வருகின்றனர். இந்த நிலையில் இன்னமும் காணிகள் விடுவிக்கப்படாமல் உள்ள காணிகளின் உரிமையாளர்கள் ஜனாதிபதியின் கவனத்தினை ஈர்க்கும் முகமாக மயிலிட்டி பகுதியில் வீதியோரமாக அமைதியான முறையில் கவனஈர்ப்பு போராட்டத்தினை நடாத்த முயன்றனர். இந்த நிலையில் போலீசார் வயோதிபர்கள், பெண்கள் என்று வேறுபாடுகளின்றி அவர்களை மிகவும் மோசமான வார்த்தைகளால் திட்டி அவர்களை தனது பலத்தினை பயன்படுத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். பெண் போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் இன்றி பெண்களை ஆண் போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் தள்ளி தகாத வார்த்தைகளால் பேசி அப்புறப்படுத்தியும் இருந்தனர். இந்த சம்பவத்தினை செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த ஊடகவியலாளர்களையும் போலீசார் அச்சுறுத்தி அங்கிருந்து துரத்தியிருந்தனர். மக்களின் காணிகள் மக்களுக்கே என கூறி ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி தான் பதவியேற்று ஒரு வருட பூர்த்தியடைவதை முன்னிட்டு அபிவிருத்தி பணிகளை தொடங்கி வைக்க வந்த வேளை எமது காணிகளை விடுவியுங்கள் என அவரின் கவனத்திற்கு ஈர்க்கும் முகமாக நாம் போராட்டத்தை நடத்த முற்பட்ட போது கடந்த கால அரசாங்கம் போன்றே போலீசார் எம்மீது காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டுள்ளனர். மாற்றம் என கூறி ஆட்சிக்கு வந்தவர்கள் தமிழ் மக்கள் விடயத்தில் மாற்றத்தை விரும்பவில்லை என்பதே போலீசார் எம்முடன் நடந்து கொண்ட விடயம் சான்று பயக்கின்றது என காணி உரிமையாளர் ஒருவர் கவலையுடன் தெரிவித்திருக்கின்றார்.
எதிர்க்கட்சியின் முன்னணி அரசியல்வாதி ஒருவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் தயாராகியுள்ளதாக தென்னிலங்கை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அமைச்சராக இருந்த காலத்தில் பொது ஊழியர்களை தனிப்பட்ட நோக்கத்துக்காக பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வலுவான ஆதாரங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட ஊழியர்களிடமிருந்து ஏற்கனவே வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் கூறுகின்றன. இந்த விசாரணையின் அடுத்த கட்டமாக குறித்த எதிர்க்கட்சி அரசியல்வாதியிடம் விசாரணை நடத்தப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. அவர் அமைச்சு நிதியை தவறாக பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கை அரசு பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்கள் குழுவொன்றை தனது மனைவியான யலனி பிரேமதாசவுக்கு சொந்தமான ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியமர்த்திய குற்றச்சாட்டில் சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக அண்மையில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்தது. குறித்த முறைப்பாட்டில் 2015ஆம் ஆண்டு அமைச்சராக இருந்த காலத்தில் சஜித் பிரேமதாச இந்த மோசடியை செய்துள்ளதாக குற்றச்சாட்டப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதன்படி மேற்கொண்ட செய்தியும் சஜித்துக்கு எதிரான முறைப்பாடும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான போக்கில் காணப்படுகின்ற நிலையில் அடுத்ததாக கைது செய்யப்பட போவது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் புகைப்படம் என போலியாக உருவாக்கப்பட்டு சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் புகைப்படம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை தொடங்கியுள்ளது.
பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் இது தொடர்பாக காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் தகவல் தெரிவித்து பொறுப்பானவர்களை கைது செய்யுமாறு கோரியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி புனையப்பட்ட செய்தி அறிக்கைகளுடன் பகிரப்பட்ட குறித்த புகைப்படத்திற்கு பொறுப்பானவர்கள் மீது விசாரணை நடாத்தி சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். இந்தோனேஷியாவில் சமீபத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட 6 பாதாள உலக நபர்களின் வருகையுடன் தொடர்பு படுத்தி சர்ச்சைக்குரிய இந்த புகைப்படம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன்படி அந்த போலி புகைப்படங்களை போலி செய்திகளையும் கடுமையாக நிராகரிப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சு அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விசேட அதிரடிப்படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்திருந்த குடும்பஸ்தர் ஒருவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்திருந்த நிலையில் உயிரிழந்துள்ளார்.
துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த குறித்த நபர் இன்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வவுனியா கற்பகபுரம் பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான சந்திரசேகர் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கடந்த 27ஆம் தேதி இரவு அனுராதபுரம் கெபிட்டிகெல்லாவ பகுதியில் இருந்து வவுனியா நோக்கி வந்து கொண்டிருந்த கெப்ரக வாகனத்தை அந்த பகுதியில் கடமையில் இருந்த விசேட அதிரடிப்படையினர் வழிமறித்துள்ளனர். குறித்த வாகனம் நிறுத்தாமல் சென்றதாக கூறப்படுகின்றது. அதனையடுத்து விசேட அதிரடிப்படையினரால் அந்த வாகனம் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது அதில் பயணித்த இருவர் படுகாயமடைந்திருந்தனர். காயமடைந்த இருவரும் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருந்த நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி இன்றைய தினம் காலை உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக வவுனியா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட போரின் போது அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவசரகால போர் நிறுத்தத்தை அறிவித்து புலிகளின் தலைவரை தப்பிக்க வைக்கும் செயற்பாட்டை மேற்கொண்டுள்ளதாக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
எனினும் தலைவர் போர் நிறுத்தத்தை பயன்படுத்திக் கொண்டு தப்பிச் செல்வதற்கு பதிலாக பாதுகாப்பு படையினரை தாக்கி சவால் விடுத்ததாக அவர் கூறியுள்ளார். பாதுகாப்பு அமைப்பின் கருத்தை கருத்தில் கொள்ளாமல் ஜனவரி 29 முதல் பிப்ரவரி 1ஆம் தேதி வரை அந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இதன் விளைவாக தாக்குதலில் கிட்டத்தட்ட 500 வீரர்கள் கொல்லப்பட்டதாக பொன்சேகா தெரிவித்திருக்கின்றார். ராஜபக்சகள் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததாக கூறினாலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு போர் எவ்வாறு முடிவுக்கு வந்தது என்பதை எந்த நேரத்திலும் தெளிவாக கூறுமாறு சவால் விடுப்பதாக தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் திங்கட்கிழமை 30வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக கற்கடந்த குளம் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு தமது ஆதரவை போராட்டத்திற்கு வழங்கியுள்ளனர்.
மன்னா நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்ற போராட்டம் இன்றைய தினம் திங்கட்கிழமை 30வது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் கற்கடந்த குளம் கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் மற்றும் பெரியவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் காற்றாலை எம் கண்ணீரின் கதை சொல்லும், நாட்டை விற்று அபிவிருத்தி எதற்கு, அரசே எமது உயிரோடு விளையாடாதே, சொந்த மண்ணில் அகதியாகும் நிலை வேண்டாம் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மன்னார் பிரதான சுற்றுவட்ட பகுதி இருந்து மன்னார் மாவட்ட செயலகம் வரை பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்று தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி உட்பட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள மனித புதைகுழிகள் மற்றும் இனப்படுகொலைகளுக்கு சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் இன்று காலை யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டது.
அதன்படி தென்மராட்சியின் சாவகச்சேரி, கொடிகாமம் நகரங்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஏற்பாட்டில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சாவகச்சேரி நகரசபை தலைவர் ஸ்ரீ பிரகாஷ் மற்றும் பிரதேச சபை தவிசாளர் குகன் ஆகியோர் கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்து வைத்திருந்தனர். சாவகச்சேரி வணிகர் கழகத்தினர், முச்சக்கர வண்டி சங்கத்தினர், சந்தை வியாபாரிகள் சங்கத்தினர், பொதுமக்கள் என்பன பலரும் கையெழுத்து போராட்டத்தில் பங்கெடுத்திருந்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் பருத்தித்துறை நகர பகுதியின் மத்தியில் காலை 9 மணியளவில் ஆரம்பமாகி இடம்பெற்று வருகின்றது. கையெழுத்து போராட்டமானது தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் இடம்பெற்று வருவதோடு இன்றைய தினம் கையெழுத்து போராட்டத்தில் ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், பருத்தித்துறை நகர சபையினர், உபதவிசாளர், நகர சபை உறுப்பினர்கள் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள், மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கப்துரு சவிய என்ற வடக்கின் தெங்கு செய்கை வேலைத்திட்டம் புதுக்குடியிருப்பு நகரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது.
குறித்த விடயத்தை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். வடக்கில் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியடைவதை முன்னிட்டு பல்வேறு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டில் வடக்கு மாகாணத்தில் 16,000 ஏக்கரில் தெங்கு செய்கையை மேற்கொள்ளும் நோக்கில் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படவுள்ளது. 2027இல் குறித்த அளவை 50,000 ஏக்கராக அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் சமந்த வித்யாரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ், முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய மாவட்டங்களில் வடக்கு தெங்கு முக்கோண வலயமாக அபிவிருத்தி செய்யப்படும். அத்துடன் வடக்கில் முதலாவது விதை விவசாய பண்ணையை பளை நகரில் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளது. குறித்த இடங்களில் அபிவிருத்திகள் குறைந்த மட்டத்தில் இடம்பெறுவதால் இந்த திட்டத்தை யாழிற்கு கொண்டு செல்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த வலயத்தில் தெங்கு செய்கைக்கு ஏற்ற நிலமும் காலநிலையும் இருப்பதுடன் மக்கள் செய்கையில் அதிக ஆர்வம் செலுத்தும் சூழலும் இருப்பதாக அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டு மக்களுக்கு ரணில் விசேட உரை. முன்னாள் அமைச்சர்களுக்கு வீட்டிலிருந்து உணவு பெற அனுமதி. மயிலிட்டியில் காணி உரிமையாளர்களுடன் அடாவடியில் ஈடுபட்ட போலீசார். சஜித்தை நெருங்கிய கைது, வலுவான சாட்சியத்துடன் இறுதிக்கட்டத்தில் விசாரணை. பொது பாதுகாப்பு அமைச்சரின் போலி புகைப்படம், விசாரணைக்கு இறங்கிய CID. விசேட அதிரடி படையினர் துப்பாக்கிச்சூடு, யாழ் போதனாவில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. புலிகளின் தலைவருக்கு சாதகமாகிய மஹிந்தவின் முக்கிய அறிவிப்பு. மன்னாரில் 30வது நாள் போராட்டம், கற்கடந்த குளங்கிராம மக்கள் கலந்து கொண்டு ஆதரவு. சர்வதேச நீதி கோரிய யாழ்ப்பாணத்தில் இன்று கையெழுத்து போராட்டம்.
வடக்கு தேங்காய் உற்பத்தி தொடர்பில் வெளியான தகவல்.
இத்துடன் தமிழ்வினின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற ஒரு யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.